NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா rahu ketu peyarchi பற்றி தான் பார்க்க போகிறோம். rahu ketu peyarchi 2025. பொதுவாகவே வந்து பாருங்கள், ராகு கேது வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸ் நகரக்கூடிய கிரகங்கள். மற்ற கிரகங்கள்லாம் பார்த்திங்கன்னா நவகிரகங்களில் 9 கிரகங்களில் மற்ற கிரகங்களெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளாக் வைஸ் நகரும். ராகு கேது மட்டும் ஆன்டி கிளாக் வைஸ் பின்னோக்கி நகரக்கூடிய கிரகங்கள் தான் ராகு கேது. சர்ப்ப கிரகங்கள்னு சொல்லுவாங்க, பாம்பு கிரகங்கள்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிழல் கிரகங்கள்னு சொல்லுவாங்க. ராகு கேதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொந்த வீடு கிடையாது. பாம்பினுடைய தலைப்பகுதி தான் ராகு, பாம்பினுடைய உடல் மற்றும் வால் பகுதி தான் கேது. ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகு கேதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. அது என்ன காரணம்னா, ராகு வந்து இருக்கிற இடத்த, அந்த ராகு கேது வந்து இருக்கிற வீட்டு அதிபதி போல் செயல்படுவாங்க. எப்பயுமே வந்து பாருங்கள், ஒரு வீட்டில் ராகுன்னுனாலும் அதுக்கு ஆப்போசிட் வந்து 180 டிகிரி 180 டிகிரி கேது நிற்பார். கேது எங்கே இருக்காரோ அதுக்கு 180 டிகிரி 180 டிகிரி ராகு இருப்பார். அவங்களுக்கு வந்து சொந்த வீடே கிடையாது. ராகு வந்து திருப்தியே படுத்த முடியாதுங்க. ராகு வந்து பார்த்திங்கன்னா, ராகுன்னு சொல்லும் போதே ஒரு பிரம்மாண்டத்துக்கு உண்டான கிரகம்னு சொல்லலாம். ஏன்னா ஆசை தூண்ட வைக்கிற கிரகம், மாய வலையை விரிக்கக்கூடிய கிரகம் தான் ராகு. கேது வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற இடத்த தடை பண்ணுவார். சிதைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் பார்த்திங்கன்னா கேது தான். தடை பண்ணுற கிரகமே கேது தான். பிரம்மாண்டப்படுத்தி காட்டுறது, பெருசாக ஆசைப்படுறது, இதெல்லாமே பார்த்திங்கன்னா அந்த ராகுவோட அமைப்பு தான். அப்போ rahu ketu peyarchiங்கிறது ரொம்ப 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 முக்கியமாக பார்க்கப்படுது. சரிங்களா? இப்போ sani peyarchi எந்த மாதிரி நம்ம பார்க்குறோமோ அதே மாதிரி தான் rahu ketu peyarchi. சர்ப்ப கிரகங்கள், நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள்னு சொல்லுவாங்க. இப்போ ராகு வந்து ஒரு இடத்துல நின்றுச்சுன்னா அவங்க கூட ஒரு கிரகம் இருந்ததுன்னா அந்த கிரகம் போலமே இப்படி மாறிடுவார் ராகு. பச்சோந்தி கிரகம்னு சொல்லுவாங்க. ராகு அப்படி தான், கேது அப்படி தான். நவகிரகங்களில் 9 கிரகங்களில் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் பவர்ஃபுல் பிளானட்டுன்னா கேது தான். 9 கிரகங்களில் ரொம்ப சக்தி வாய்ந்த பிளானட் வந்து பார்த்திங்கன்னா கேது தான். ஏன்னா அது கேது வந்து பார்த்திங்கன்னா 7 வருஷம் தசையை நடத்தும். ஒரு இடத்துல கேது நின்று சனியோட தொடர்பு செவ்வாயோட தொடர்புலாம் நடந்துருச்சுன்னா, கேது கிடச்சிருச்சுன்னா இருக்கிற இடத்த சிதைச்சு போயிட்டே இருப்பார். தடை பண்ணுற கிரகமே கேது தான். ராகு வந்து 18 வருஷம். ராகுக்கு வந்து ராகு மகாதசை வந்து பார்த்திங்கன்னா 18 வருஷம் தசை நடத்தும். ஒருத்தர் பெரிய பணக்காரனாக மாறணும், ஒரு மிகப்பெரிய செல்வந்தரனாக மாறணும், பெரிய ஒருத்தர் கோடீஸ்வரனாக இருக்காருன்னா அவங்க ஜாதகத்தில் ராகு நல்லாயிருக்கும். ராகு திசையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கோடீஸ்வரனாக ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. பெரிய பெரிய விஐபியோட ஜாதகம்லாம் பார்க்கும்போது அவங்க ஜாதகத்தில் ராகு திசை நடக்கும். ஒன்றுமே இருக்காதுங்க, ஒன்றுமே இருக்காது, கையில் காசு இருக்காது, பணம் இருக்காது, நான் பிளாட்ஃபார்மில் நின்றுருக்கிற அந்த அளவுக்குலாம் இருப்பாங்க. லைஃப் அப்படி இருக்கும். சடனாக பார்த்தீங்கன்னா இந்த ராகு திசை வரும்போது ஆலையை மாற்றி விட்டுரும். ஒரு கோபுர உச்சி கொண்டு போய் உட்கார வைக்கிறது எல்லாமே இந்த ராகு தான். கேது வந்து பார்த்திங்கன்னா 7 வருஷம் திசை நடத்தும். ஆன்மீகம், ஒரு சில பேர்லாம் பாருங்கள், அந்த ஆன்மீகத்தில் போய் ஈடுபாடு இருக்கிறது, சாமி நம்பிக்கை இருக்கிறது, தியானம் தவம் அந்த அந்த இதில் போய் இருக்கிறது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கேது திசையில் தான் நடக்கும். கேது வந்து இருக்கிற இடத்த சிதைச்சிருவார், தடை பண்ணுவார். ஒரு விரக்திக்குண்டான கிரகம் கேது தான். கேதுக்கு வந்து ஒரு பிடிப்பு இருக்காது, ஒரு கிரிப்பு இருக்காது.
ஒரு விரக்தி கேது கொடுக்கும். ராகு வந்து சுகபோகத்தை கொடுக்கும். வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்கள் அனுபவிக்கிறது, சுகபோக வாழ்க்கை, லக்ஸூரியான வாழ்க்கை, ஆசை தூண்ட வைக்கிறது எல்லாமே இந்த ராகு தான். அப்போ ராகு கேதுங்கிறது ரொம்ப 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 முக்கியமான கிரகங்கள். அவர் யார் கூட சேர்ந்தாலும் அவர் போல் மாறிடுவார். எந்த கிரகத்தோட பார்வை விழுகுதோ அந்த கிரகத்தோட அப்படியே ராகு கேது பிரதிபலிக்கும். எந்த நட்சத்திரத்தில் ராகு நிற்கிறோ அந்த நட்சத்திர அதிபதி போல் செயல்படுவாங்க. அந்த மாதிரி ராகு கேது பற்றி நம்ம சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது ராகு கேது. சரிங்களா? நம்ம 12 ராசிக்காரங்களுக்கு எப்படி இந்த rahu ketu peyarchi இருக்கும், என்னென்ன பலனை கொடுக்கும், உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நடக்கும், உங்கள் வாழ்க்கை மாறுமா மாறாதா, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எல்லாமே இந்த பதிவில் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி மீனராசி. மீனராசி நேயர்களுக்கு இந்த rahu ketu peyarchi வர இருக்கின்ற rahu ketu peyarchi எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரிங்களா? மீனம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி 12ஆம் ராசி தான் மீனராசி. சரிங்களா? மீனராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏமாளியாக இருப்பாங்க. மீனராசிக்காரங்க ஏமாளியாக இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இறக்க குணம் கொண்டவங்களா இருப்பாங்க, ஆன்மீகவாதியாக இருப்பாங்க, வளைஞ்சு நெளிஞ்சு போகக்கூடிய தன்மை கொண்டவங்களா இருப்பாங்க, மனிதநேயம் மிக்கவங்கன்னு சொல்லலாம். மீனராசிக்காரங்க இறக்க குணம் அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த பிரச்சனையிலேருந்து ஈஸியாக வெளியே வருவாங்க. அந்த கெப்பாசிட்டி அவங்ககிட்ட இருக்கு. என்ன காரணம்னா இவங்க ராசி சின்னமே மீன், இரட்டை மீன், கழுவுற மீன்ல நழுவுற மீன் சொல்லுவாங்க. அதுதான் மீனராசிக்காரங்க. ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அது எப்படி நேக்கா அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுன்னு அந்த அந்த டெக்னிக்கல் மைண்ட் கொண்டவங்க தான் அந்த மீனராசிக்காரங்க. பிரச்சனை ஈஸியாக வெளியே வந்துடுவாங்க. நல்ல ஒரு ராசிங்க இது, ஒரு நல்ல ஒரு ராசின்னு சொல்லலாம். தனுசு ராசிக்காரங்க எப்படியோ அதே மாதிரி தான் மீனராசிக்காரங்களும் கிட்டத்தட்ட இருப்பாங்க. இப்போ உங்க ராசியில் இருக்க ராகு வந்து பாருங்க, ராசிக்கு 12ஆம் இடமான விரைஸ்தானத்துக்கு வரப்போறாரு. உங்க ராசிக்கு வந்து 7ஆம் இடத்துல இருக்க கேது 6ஆம் இடத்துக்கு வரப்போறாரு. rahu ketu peyarchi இந்த மாதம் மே மாதம் 18ஆம் தேதி, மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:38க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்க ஜென்ம ராசியில் இருக்கிற ராகு 12ஆம் இடத்துக்கு வருவார். 7ஆம் இடத்துல இருக்க கேது 6ஆம் இடத்துக்கு போயிடுவார். ஆனால் உங்க ராசியிலே சனி இருக்கார். அதுதான் பிரச்சனையே. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சனி உங்க ராசியில் இருக்கிறனால ஏதோ ஒன்று போட்டு அழுத்துற மாதிரி இருக்கும். நம்ம கூட ஏதோ நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கு, ஏதோ நம்மளை போட்டு அழுத்துற மாதிரி இருக்குது, இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க மீனராசிக்காரங்க. உடம்பு சோம்பேறித்தனம் வந்துடும். ராசியில் சனி வந்துட்டாலே சோம்பேறித்தனம் வரும், பிடிவாத குணம் வரும், யார் சொன்னாலும் யார் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்கும். யாரோ நம்மளை போட்டு தலையில போட்டு அழுத்துற மாதிரி இருக்கும். அதனால உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பொறுமையாக இருந்து காரியத்தை சாதிக்கிறது நல்லது. அவசரப்படவே படக்கூடாது இந்த டைம்ல. சரிங்களா? பிஸ்னஸ் எல்லாம் மீனராசிக்காரங்க பிஸ்னஸ் எதுவும் புதுசாக ஆரம்பிச்சிடாதீங்க. ஜென்மசனி ஏழரை சனி காலகட்டம், பிஸ்னஸ் ஆரம்பிச்சிடாதீங்க. வேலையை மாற்றிடாதீங்க. உங்களுக்கு வேலை வந்துச்சுன்னா, உங்களுக்கு வேலையே இல்லாமல் இருந்துச்சுன்னா, உங்களுக்கு வேலை நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா அந்த கிடைக்கிற வேலைக்கு போயிருங்க. இல்லை வாண்டடாக நல்ல வேலை வருது, வாண்டடாக நல்ல வேலை தேடி வருது, உங்களை கூப்பிடுறாங்க, தாராளமாக நீங்கள் போகலாம். ஆனால் நீங்களாக முயற்சி பண்ணி வேலையை மாற்றினீங்கன்னா இருக்கிறத விட்டு பறக்கறதுக்கு ஆசைப்பட்ட கதையாக போயிடும். அதனால அதில் போய் பிரச்சனை போய் சிக்கிறாதீங்க, சரிங்களா? லவ் பண்ணிட்டு இருக்கவங்களும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மீனராசிக்காரங்க வருமானத்தில் பிரச்சனை வரும், பணத்தில் சில சிக்கல்கள் கொடுக்கும், கவனமாக இருக்கணும், சரிங்களா? பண விஷயத்துல தான் பிரச்சனையே வரும், கவனமாக இருங்க. மன உளைச்சல் வரும், கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ ராசி 12ஆம் இடத்துக்கு ராகு வர்றார். இப்போ என்ன அமைப்புனா ஒரு மாற்றத்தை கொடுக்கும். மீனராசிக்காரங்க ஒரு பிறந்த ஒரு விட்டு வெளியூர் வெளிநாடு போய் செட்டில் பொழைக்கிறது, செட்டில் ஆகுறது. ஒரு ஊரில் இருக்கீங்க, வேற ஒரு ஊருக்கு போகலாம், அப்ராடு போகலாம். இப்போ ஒரு ஊரில் இருக்கீங்க, வேற ஒரு நாட்டுக்கு போய் வேலை பார்க்கணும், பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான், சரிங்களா? ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஓகே, புதுசாக ஆரம்பிக்கிறவங்க யோசிச்சு பண்ணுங்க, உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணுங்க. வேலை விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை வந்து இப்போ இங்கே இருக்க அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு வேலை, நல்ல வேலைக்கு அவங்களுக்கு கூப்பிட்றாங்க, கால் பண்ணுறாங்க, நல்ல ஒரு வேலை உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக போகலாம், சரிங்களா? ஆனால் இருக்கிற வேலையை விட்டுற வேண்டாம், சரிங்களா? ஏன்னா சில பிரச்சனைகள் கண்டிப்பாக கொடுப்பார். மற்றபடி ஒரு வெளிநாடு போகிறது, வெளிமாநிலம் போகிறது, ஒரு உங்கள் லொக்கேஷன் சேஞ்ச் பண்ணுறது, ஒரு இடமாற்றத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல நேரம்னு சொல்லலாம் மீனராசிக்காரங்களுக்கு. 12ல் இருக்க ராகு என்ன பண்ணுவார்? வெளிநாடு போக வைப்பார், வெளி மாநிலம் போக வைப்பார், தூர இடத்துக்குள்ள உங்களை தள்ள வைக்கிறதுக்கு அந்த 12ல் இருக்கிற ராகு தான். அப்போ இந்த ராகு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால, ராகு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால வீசாக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களாம் இந்த காலகட்டங்களில் வீசா கிடைச்சிரும். பாஸ்போர்ட் கையில் வச்சு வீசா கிடைக்காம இருக்கவங்களுக்கு வீசா கிடைக்கும். ஒரு சில பேர்த்துக்கு அந்த நாட்டோட குடியுரிமை, சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறது, பிஆர் கிடைக்கிறது, இதெல்லாமே ஒரு சில பேர்த்துக்கு இந்த டைமில் கிடைச்சிருங்க, சரிங்களா? எல்லாத்துக்கும் கிடையாது, ஒரு சில பேர்த்துக்கு கண்டிப்பாக கிடைக்கும். செலவு வைக்கும் மீனராசிக்காரங்களுக்கு. கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் கொடுத்து கொஞ்சம் வருமானத்தை கையில் கொடுத்தா கூட விரை செலவும் கண்டிப்பாக கொடுக்கும். இந்த டைமில் நீங்கள் திருமணம் பண்ணலாம், தப்பு கிடையாது. திருமணம் பண்ணலாம், புத்திர பாக்கியம், இதெல்லாமே இந்த ஜென்ம சனி ஏழரை சனி காலகட்டங்களில் கண்டிப்பாக அமையும். புதுசாக பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஆசையில் இருக்கவங்க பெருசாக போய் பணத்தை போட்டு மாட்டாதீங்க. ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க அளவா முதலீடு போட்டு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தோல்வி கிடையாது. பெரிய அளவுக்கு முதலீடு போட்டு அடுத்தவங்களை நம்பி ஏமாந்த மாதிரி சில சூழ்நிலைகள்லாம் வரும். யாரையும் நம்பிடாதீங்க, நண்பர்களை நம்பிடாதீங்க. இப்போ உங்களுக்கு புதிய ஒரு அறிமுகம் உங்களுக்கு கிடைக்குதுன்னா அவங்க உங்களை ஏமாற்ற போகிறாங்கன்னு அர்த்தம், சரிங்களா? அவங்ககிட்ட கேர்ஃபுல்லாக இருக்கணும். 7ஆம் இடத்துல இருக்க கேது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துக்கு வர்றாரு. 6ஆம் இடத்துக்கு கேது வர்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்த்துக்கு இந்த வழக்கு இல்லாமல் போகிறது, வழக்கு முறியடிக்கிறது, எதிர்ப்புகள், எதிரி தொல்லையெல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாமே இந்த காலகட்டங்களில் ஒரு சில பேர்த்துக்கு வெளியே வரக்கூடிய வாய்ப்பும் சுச்சுவேஷனும் கண்டிப்பாக உருவாகும், சரிங்களா? வேலையே இல்லைங்க சார், எனக்கு வேலையே இல்லாமல் முடங்கி இருக்கோம், ஒன்றும் என்ன பண்ணுறது தெரியல, ஒன்றுமே இல்லாமல் இருக்கும், இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு, இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்களுக்கு இந்த டைமில் ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். மே மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறமே ஒரு சில மாற்றங்கள் நிச்சயமாக கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. உங்கள் ஜாதகம் மட்டும் நல்லா இருந்துட்டா நீங்கள் ரொம்பவே கொடுத்து வச்சோம்னு சொல்லிடலாம். மீனராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்மசனி நடந்துட்டு இருந்தால் கூட உங்கள் ஜாதகம் நல்லா இருந்துட்டா கண்டிப்பாக அதிர்ஷ்டம் கிடைக்கும். நினச்சபடி உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தொழிலும் நல்லா ஒரு பிக்கப் நல்லா இருக்கும், சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். இதெல்லாமே உங்கள் ஜாதகத்தில் தான் விஷயமே இருக்குது. ஜாதகத்தை பார்த்தா தான் துல்லியமாக சொல்ல முடியும். 4ஆம் இடத்துல இருக்க குரு வேற உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ தொழில் ஏதோ ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு அளவுக்கு வளர்ச்சி, இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துரும் உங்களுக்கு. மற்றபடி வீடு வாங்கலாம், சுப செலவு பண்ணலாம், சுப விரயங்கள் பண்ணலாம். ஒரு வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, ஒரு இடத்த வாங்கி போடுறது, ப்ராப்பர்ட்டி வாங்கி போடுறது, வாகனத்தை மாற்றுறது, வாகனம் வாங்குறது, 2 வீலராக இருந்தாலும் சரி, 4 வீலராக இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்று உங்களுக்கு இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நிச்சயமாக அமைஞ்சிடும். சரிங்களா? சுப செலவுனா நீங்கள் வீடு கட்டலாங்க. இந்த டைம்ல நீங்கள் வீடு கட்டுறது, கல்யாணம் பண்ணுறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, குழந்தைகளுக்கு மொட்டை அடிச்சு காது குத்துறது, வீட்டில் சுபகாரியங்கள் பண்ணுறது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போடுறது, இது எல்லாமே ஒரு தகுந்த ஒரு ஒரு உங்களுக்கான ஏற்றமான ஒரு காலகட்டம்னு சொல்லலாம் இந்த டைம்ல. சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் ராகு கேது எங்கே இருக்காருன்னு பாருங்க. ஏன்னா ராகு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான கிரகம், சர்ப்ப கிரகம், சாயா கிரகம். கேது வந்து இருக்கிற இடத்துல தடை பண்ணிடுவார். ராகு கேது மேலே என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகமெல்லாம் பார்த்தீங்கன்னா கெட்டு போகும்னு அர்த்தம். இப்போ சூரியன் வந்து ராகு கேது கூட இருந்துச்சுன்னா தந்தையோட ஆரோக்கியம் கெட்டு போகும், தந்தைக்கு வளர்ச்சி இருக்காது, தந்தையோட பிஸ்னஸ்ல வேலையில ஏதோ ஒரு பிரச்சனை வரும். இப்போ சந்திரனோட ராகு கேது சம்மந்தப்பட்டுச்சுன்னா அம்மாவோட ஆரோக்கியம் கெட்டு போகும், தந்தையோட ஆரோக்கியமும் அம்மாவோட ஆரோக்கியமெல்லாம் கெட்டுறதெல்லாம் அந்த சூரியன் சந்திரனோட காம்பினேஷன் தான். ராகு கேது கூட சேரக்கூடாது. செவ்வாய் ராகு செவ்வாய் கேதுல சேர்த்துச்சுன்னா சகோதரனோட பிரச்சனை, சகோதரோட கருத்து வேறுபாடு, ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், விபத்து சந்திக்கிறது, ஆக்சிடென்ட் ஆகுறது, இதெல்லாமே நடக்கும். புதன் ராகு புதன் கேதுல இருந்தால் படிப்புல தடை, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின் பிரச்சனை, தோல் பிரச்சனை, நரம்பு சம்பந்தமான பாதிப்பு, இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும். குரு ராகு குரு கேது குரு கேது கூட சேரலாம். குரு ராகு சேர்ந்து ஜாதகருக்கு பிரச்சனை வருங்க. சுக்கிரன் ராகு சுக்கிரன் கேதுல சேர்ந்து திருமண வாழ்க்கையில பிரச்சனை, இல்லற வாழ்க்கையில பிரச்சனை, மனைவியோட ஆரோக்கியத்துல பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பா கொடுத்துரும். அதனால உங்க ஜாதகத்துல என்ன கிரகத்தோட ராகு கேது சேர்ந்திருக்காங்க பாருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த ராகு கேது உங்களுக்கு பக்காவா 100% வேலை செய்யும். எந்த கிரகத்தோட இருக்காங்களோ இப்ப ராகு கேது வர, எந்த கிரகம் கும்பத்திலையும் சிம்மத்திலையும் இருக்கோ இப்ப ராகு கேது வர்றதுனால அதோட தாக்கம் தான் இந்த ராகு கேது பயிற்சி சர்வ நிச்சயமா ஏற்படுத்துங்கிறதுல டவுட்டே கிடையாது. சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி.